நம்ம சேனலுக்கு முதல் முறையாக உள்ள அழுத்தி பண்ணிக்கோங்க உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்போதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் எப்படி இந்த விஷயத்தை கணவனிடம் சொல்ல போகிறோம் என்று திகைத்து போய் அமர்ந்திருந்தால் சப் இன்ஸ்பெக்டர் மாலத்தி காவல்துறையில் இடமாற்ற உத்தரவு வாங்குவது அவ்வளவு சுலபம் இல்லை அதற்கு பல லட்ச ரூபாய் செலவாகும் என்று அவளுக்கு தெரியும் மதுரையில் ஆர்டிஓ அலுவலகத்தில் பணிபுரியும் அவள் கணவன் கை நிறைய சம்பளமும் பை நிறைய கிம்பளமும் வாங்குபவன் எத்தனை லட்சம் ரூபாய் ஆனாலும் தானே கொடுத்து விடுவதாக சொல்லியிருந்தான் திருமணமாகி ஓராண்டு தனியாக வாழ்ந்து வார இறுதி நாட்களில் சந்திப்பு என்ற நிலைக்கு பழகி கொண்ட பின் எல்லா நாளும் கணவனுடன் இருக்கலாம் என்ற செய்தி மாலதிக்கு இனிக்கத்தான் செய்தது ஆனால் அதற்கு இப்படி ஒரு விலையா தன்னுடைய இடமாற்றம் உத்தரவுக்காக கேட்கப்பட்ட விலையை கணவனிடம் சொல்வதா வேண்டாமா என்ற குழப்பமும் இருந்தது மாலதியின் புருஷன் மணி இயற்கையிலேயே கோபக்காரன் இதை கேட்டு ஏதாவது அசம்பாவிதமாக செய்துவிட்டால் மாலதியின் அலைபேசி அழைத்தது நான் ஏடிஎஸ்பி சேகர் பேசுகிறேன் குட் மார்னிங் சார் சாஸ்திரி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மசாஜிங்கிற பேரில் விபச்சாரம் நடக்கிறதா தகவல் வந்திருக்கு பகல்லையே விபச்சாரம் நடத்துறாங்களாம் நீங்க சரியா பதினோரு மணிக்கு அங்க போங்க கையும் களவுமா ஆளுங்களை பிடிச்சிட்டு வந்துருங்க எஸ் சார் மணி பத்து முப்பது ஆகியிருந்தது ஹெட் கான்ஸ்டபிள் பாண்டி வந்தவுடன் போகலாம் என்று தீர்மானித்தாள் மாலதி இந்த பாண்டி தான் அவளுக்கு ஆதரவாக இருக்கிறான் மதுரைக்கு பணி மாற்றம் வேண்டும் என்ற அவள் விண்ணப்பம் பல நாட்கள் கிடப்பிலேயே கிடந்தது பாண்டி தான் அது இருக்கும் இடத்தை மோப்பம் பிடித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நகர்த்தினான் அந்த உத்தரவில் கையெழுத்து போடும் வல்லமையுடைய அதிகாரியின் மேஜைக்கு அந்த விண்ணப்பம் போனவுடன் அவளை அழைத்து கொண்டு அந்த அதிகாரியை பார்க்க போனான் பாண்டி அவனை வெளியே இருக்க சொல்லி மாலதியிடம் தனியாக பேரம் பேசினார் அந்த உயர் அதிகாரி நீங்க மதுரைக்கு டிரான்ஸ்பர் கேட்டிருக்கீங்க பொதுவா இதுக்கு இன்னைக்கு ரேட்டு இருபது லட்சம் ரூபாய் ஆனா உங்ககிட்ட நான் அதை கேட்க போறதில்ல என்பதில் அவர் கொடுத்த அதிகப்படி அழுத்தம் அவர் எதை கேட்க போகிறார் என்பதை அவளுக்கு கோடிட்டு காட்டியது அசிங்கமாக சிரித்தபடி அதை விட அசிங்கமாக பேசினார் அதிகாரி நான் அந்த விஷயத்துல கொஞ்சம் வீக்கு இல்ல இல்லை அந்த விஷயத்துல நான் ரொம்பவே ஸ்ட்ராங் சந்தேகம்னா பீச் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் செண்பகலட்சுமி கிட்ட கேட்டு பாருங்களேன் அடுத்த வாரம் நான் கொடைக்கானல் போறேன் நீங்க என் கூட வரணும் நாளே நாள் தான் உங்களுக்கு டியூட்டி மார்க் பண்ண சொல்லிடுறேன் திரும்பி வந்ததும் உங்க டிரான்ஸ்பர் ஆர்டர் ரெடியாக இருக்கும் என்ன சொல்றீங்க என்று கேட்டார் உயர் அதிகாரி என்ன சொல்வது என்று தெரியாமல் திரு முழித்தால் என்று முழித்தாள் மாலதி இப்போ ஒன்றும் சொல்ல வேண்டாம் ரெண்டு நாள் யோசிங்க டிரான்ஸ்ஃபர் வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க இப்ப நீங்க போகலாம் பேய் அறைந்ததைப் போல வெளியே வந்தால் மாலதி இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என கங்கணம் கட்டி கொண்டாள் அவள் சொல்லாமலேயே கண்டுபிடித்து விட்டான் பாண்டி பணம் தவிர வேறு ஏதாவது கேட்டாரா மேடம் உயிரில்லாமல் தலையாட்டி நடந்ததே சொன்னாள் யதார்த்தமாக யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க மேடம் இந்த ஆள் சொன்னா கரெக்டாக செஞ்சிருவாரு அந்த விஷயத்துல நேர்மையான ஆளு என்ன இழவு நேர்மையோ என்று அழுத்து கொண்டாள் மாலதி என்ன மேடம் யோசனையில் இருக்கீங்க பாண்டியின் பேச்சு அவள் நினைவலைகளை கலைத்தது பாண்டி நாலு லேடி கான்ஸ்டபிள்களை கூட்டிட்டு உடனே கிளம்பணும் பிராத்தல் ரைடு செய்ய போறோம் எங்க மேடம் அடையாறு சாஸ்திரி நகர்ல விலாசத்தை சொன்னால் மாலதி அங்க வேண்டாமே மேடம் வழிந்தான் பாண்டி ஏயா நான் அவங்க கஸ்டமர் மேடம் எனக்கு ரெகுலரா ஒரு ஆள் வரும் சரோஜான்னு பேர் சூப்பராக இருக்கும் தூ உனக்கெல்லாம் எவன் யா போலீஸில் வேலை கொடுத்தது தன்னை தகாத உறவுக்கு அழைத்த உயரதிகாரியிடம் சொல்ல முடியாத வார்த்தைகளை பாண்டியிடம் சொன்னால் மாலதி மதியம் ஒரு மணி சாஸ்திரி நகரில் சற்று ஒதுக்குப்புறமாக இருந்த வீட்டில் நடத்திய அதிரடி சோதனையின் விளைவாக நான்கு அழகிகள் மற்றும் தொழில் நடத்தி கொண்டிருந்த நடுத்தர வயது பெண்மணியையும் ஜீப்பில் அள்ளி போட்டு அழைத்து வந்தனர் மற்றவர்கள் அடங்கி ஒடுங்கி இருக்க பாண்டியின் ஆளான சரோஜா தான் துள்ளி கொண்டிருந்தாள் யோ என்னையா யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்ன நெளிந்து கொண்டிருந்தான் பாண்டி ஏய் மரியாதையா பேசு அவர் ஹெட் கான்ஸ்டபிள் தெரியும்ல அவர் என்னோட கஸ்டமர் அது உங்களுக்கு தெரியும்ல வாயை மூட்ரி ஏங்கா கோச்சுக்கிறீங்க முன் சீட்டில் அமர்ந்திருந்த மாலதி திரும்பி சரோஜாவின் முகத்தில் அடித்தாள் அடியின் வேகத்தில் நிலை குலைந்து விடப்போனவளை மற்ற பெண்கள் தாங்கி பிடித்தனர் யாருக்கு யாரடி அக்கா இன்னொரு தரம் அந்த வார்த்தையை சொன்ன அறுத்துருவேன் சரிக்கா இனிமே அப்படி சொல்லல மீண்டும் ஒருமுறை திரும்பி தன் பலத்தை எல்லாம் திரட்டி சரோஜாவை அடித்தாள் மாலதி இன்னொரு தரம் அந்த வார்த்தையை கேட்டேன் கொலையே செஞ்சிருவேன் ஸ்டேஷனுக்கு வந்தவுடன் மாலதி முன் தலையை சொரிந்தபடி நின்றான் பாண்டி என்னையா மாலதியின் குரலில் எரிச்சல் இருந்தது மேடம் அந்த பொண்ணை மட்டும் விட்டுருவோம் மேடம் எனக்காக மேடம் ப்ளீஸ் மேடம் ஏன் ஊ ஆளுங்கிறதுனாலயா அப்படின்னா அவளை இங்கேயே வச்சு மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கோ அவளை விட்டுடுற என்ன சொல்ற லாக்கப்பில் இருந்த சரோஜா பலமாக கைத்தட்டினாள் சூப்பர் எக்கோ தன் கையில் இருந்த தடியை சரோஜாவை பார்த்து தூக்கி எறிந்தால் மாலதி தொய்ந்து போன முகத்துடன் விலகி சென்று விட்டான் பாண்டி பாண்டி எல்லோருக்கும் பிரியாணி போட்டலமோ டீயும் வாங்கி கொடுத்துரு நாளைக்கு காலையில தான் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போக போறோம் சாயங்காலமாக எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் சுரத்தில்லாமல் சரி என்றான் பாண்டி அவன் கையில் தனியாக நூறு ரூபாயை வைத்தால் மாலதி உன் நாளுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி கொடு பாண்டியின் முகம் மலர்ந்தது ஸ்டேஷனை பார்த்துக்கோயா நான் சாப்பிட்டு வந்துடுறேன் உன் ஆளோட பேசு ஆனால் அத்துமீறாமல் பார்த்துக்கோ சரியா சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மாலதியின் கணவன் அவளை அழைத்தான் போன விஷயம் என்னாச்சு அது வந்து என்று இழுத்தாள் மாலதி விஷயத்தை சொல்லு பணம் நிறைய கேட்டாங்களா எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துருவோம் பணம் கேட்கலைங்க அப்புறம் தட்டு தடுமாறி விஷயத்தை சொன்னால் மாலதி தன் கணவன் கோபம் வந்து மூச் என்று கத்தப்போகிறான் என்று நினைத்தாள் ஒருவேளை இந்த போலீஸ் வேலையே வேண்டாம் நான் சம்பாதிப்பதே நமக்கு போதும் என்று சொல்லிவிடுவான் என எதிர்பார்த்தாள் அப்படி சொன்னால் உடனே வேலைக்கு தலைமுழுகி மதுரைக்கு ரயில் ஏறிவிட வேண்டியதுதான் என்றும் தீர்மானித்தாள் அப்பா என் வயிற்றுல பாலை வார்த்தை செல்லும் இருபது முப்பது லட்சம் கேட்டுருவாங்களோன்னு பயந்து போயிட்டேன் நான் வீடு வாங்குறதுக்காக வச்சிருந்த பணத்தை கொடுக்கணுமேனு நினைச்சேன் பைசா செலவில்லாமல் காரியம் முடியும்னு நினைக்கவே இல்லை வண்டியூர் மாரியம்மனை நல்லா கும்பிட்டுட்டு ஆஃபீஸர் கூட போயிட்டு வந்துருமா தன் சாப்பாட்டு இலையிலேயே வாந்தி எடுத்து விட்டால் மாலதி அது எப்படி உரிய வாக்கியத்திலேயே சோரம்போ மாரியம்மனை கும்பிட்டுக்கோ என்று தன் கணவனால் பேச முடிகிறது கல்லாவில் அமர்ந்திருந்த ஹோட்டல் முதலாளி ஓடி வந்தார் நீங்கள் வேற இடத்துல போய் உட்காருங்க மேடம் உங்களுக்கு புதுசா இலை போட்டு சாப்பாடு போட சொல்கிறேன் வேண்டாம் சார் என்னால சாப்பிட முடியாது வயிறு சரியில்லை நான் வர்றேன் என்றாள் மாலதி மாலை நான்கு மணி வாக்கில் தன் காவல் நிலையத்துக்கு வந்து சேர்ந்தாள் மாலதி லாக்கப்பில் இருந்த சரோஜாவுடன் சல்லாபம் செய்து கொண்டிருந்த பாண்டி அவளை பார்த்ததும் சட்டென்று விலகி ஓடி வந்து விரைப்பாக ஒரு சல்யூட் வைத்தான் என்ன மேடம் சோர்ந்து போயிருக்கீங்க சாப்பிடலையா சாப்பிட முடியல பாண்டி ஏன் மேடம் தன் கணவன் சொன்னதை கூறினாள் அப்புறம் என்ன மேடம் அவரே ஓகே கொடுத்துட்டார்ல ஆபீசருக்கு போன் போட்டு விஷயத்தை சொல்லுங்க காரியத்தை முடிங்க மேடம் கிட்ட பேசும்போது என்னை பத்தி நாலு நல்ல வார்த்தையா சொல்லுங்க மேடம் மாலதிக்கு வெறுப்பாக இருந்தது ஸ்டேஷனுக்குள் இருக்கவே பிடிக்கவில்லை பால் வியாபாரிகள் சாலை மறியல் செய்து கொண்டிருப்பதாக தகவல் வரவே உடனே கிளம்பி போய்விட்டால் மாலதி இரவு ஏழு மணிக்கு திரும்பி வந்தபோது போது கதவோடு ஒட்டி நின்றபடி சரோஜாவை கொண்டிருந்தான் பாண்டி இந்த கழுதைகளை நாலு தட்டு தட்டி விசாரிச்சு எஃப்ஐஆர் போடுவோம் என்று தீர்மானித்தாள் மாலதி விஷயத்தை சொன்னவுடன் லாக்கப்பறைக்குள் மாலதிக்கு ஒரு நாட்காலியை கொண்டு வந்து போட்டான் பாண்டி சரியா சாப்பிட்லே அக்கா முகத்துல சொரத்தையே இல்லையே சரோஜா மாலதியை அக்கா என்று கூப்பிட்டவுடன் மாலதிக்கு எங்கிருந்துதான் அந்த கொலைவெறி வந்ததோ தெரியவில்லை பாண்டி கையில் இருந்த லத்தியை பிடுங்கி சரோஜாவின் வாயிலேயே போட்டாள் சரோஜாவின் சில பற்கள் உடைந்து உதடு கிழிந்து ரத்தம் அடிந்து கொண்டிருந்தது நல்ல வேலையாக சரியான சமயத்தில் தடுத்து நிறுத்திவிட்டான் பாண்டி இல்லாவிட்டால் மாலதிக்கு இருந்த ஆத்திரத்துக்கு சரோஜா லாக்கப்பிலேயே சமாதியாகியிருப்பாள் காசுக்கு முந்தி விரிக்கிற கழுதைக்கு என்னோட என்னுடைய அக்கா உறவு இனி ஒரு வாட்டி அக்காங்கிற வார்த்தையை கேட்ட கொலையே செஞ்சிருவேன் சரோஜாக்கு தாங்க முடியாத வழி கண்கள் நிரம்பி விட்டன தன் கைகளால் அடிப்பட்ட வாயை மூடியபடி மாலதியை கோபத்துடன் முறைத்து பார்த்தாள் வேசித்தனம் செய்கிறவளுக்கு அக்கா உறவு கேட்குதாக்கும் அதற்கு மேல் சரோஜாவால் பொறுக்க முடியவில்லை கையை வாயிலிருந்து எடுத்தாள் நீ செய்யறது என்னவா என்று ஆக்ரோஷமாக கத்தினாள் சரோஜா பூட்ஸ் அணிந்த தன் கால்களால் சரோஜாவின் இடுப்பில் மாறி மாறி உதைத்தாள் மாலதி சும்மா இரு கழுத சரோஜாவை அடக்க முயன்று கொண்டிருந்தான் பாண்டி நான் காசுக்காக படுக்கிறது வேசித்தனம்தான் நீ டிரான்ஸ்பருக்காக ஆஃபீஸரோட படுக்க நினைக்கிறது பத்தினி விரதம்மா நானாவது சோத்துக்கு இல்லாமல் செய்கிறேன் நீ இன்னும் சுகமாக வேணும்ல செய்கிற அதுக்கு உன் புருஷனே உடந்த தூ என்று சரோஜா துப்பிய போது ரத்தத்தோடு சேர்ந்து அவளது உடைந்த பட்களும் கீழே விழுந்தன அவளை மிதிப்பதற்காக மாலதி தூக்கிய கால் அப்படியே அந்தரத்தில் நின்று கொண்டிருந்தது பின் மாலதி விடுவிடுவென்று வெளியே போய்விட்டாள் பாண்டி எல்லாத்தையும் வெளியில் விட்டுறியா எஃப்ஐஆர்லாம் போட வேண்டாம் மதியம் நாம் அங்க போகும்போது யாருமே இல்லைன்னு சொல்லிடு புரியுதா மற்றவர்கள் விட்டால் போதும் என்று ஓடிவிட்டனர் சரோஜா மட்டும் தயங்கி தயங்கி மாலதியின் இருக்கைக்கு வந்தால் நிமிர்ந்து பார்த்தால் மாலதி சரோஜாவின் உடம்பு அந்த தொழிலுக்கே உரித்தான வாலிப்புடன் இருந்தது என்றாலும் முகத்தில் அதீதமான வாட்டம் இருந்தது புருஷன்தான் சொல்றான்னு ஏடாகுடமா எதுவும் செஞ்சிடாத ஆம்பளைங்க அதை மறக்கவே மாட்டாங்க நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது ஆஃபீஸர் உன்னை அங்கே தொட்டானா இங்கே தொட்டானான்னு அசிங்கமாக கேட்டுக்கிட்டே இருப்பான் நான் வரேங்க்கா என்று அக்கறையுடன் கூறினாள் சரோஜா இந்த முறை சரோஜா அக்கா என்று அழைத்த போது மாலதிக்கு கொஞ்சம் கூட கோபமே வரவில்லை நண்பர்களே உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்